Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் இது மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பரவாயில்ல, கொஞ்சம் நிறைய மீன் வந்திருந்து. நான் லேட்டாக போனாலுமே மீன் கொஞ்சம் நல்ல மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு. இது வந்து வலது சைடில் மொதல் வரிசையில் இருக்கிற அர்ஜுனோட கடை தான். அவங்கக்கிட்ட நிறைய நல்ல மீனெல்லாம் இருக்குது. இறாலு, நண்டு, நண்டு வேறு பெருசாக நல்ல சைஸாக இருக்குது. இறாலுமே வெரைட்டியாக ரெண்டு சைஸில் வச்சுருக்காங்க. பாறை மீன், சூர மீன், இது சீலா, வஞ்சிரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. சின்ன மீனுமே இருக்குது. சாலை, சின்ன சைஸு பாறை, வெள மீன் அப்படி நிறைய வச்சுருக்காங்க. போனால் பார்த்து பேசி வாங்கலாம். எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இது வந்து சாலையும் கணங்கொழி சாலையும் இருக்குது. அம்பிகா அம்மாட்ட விற்றுட்டாங்க. அவங்க நிறைய வச்சுருந்தாங்களாம், எல்லாமே விற்றுட்டு நிறைய பேர் விற்றுட்டாங்க. ஆனாலும் இருக்குது. நிறைய பேர் இடத்தையே காலி பண்ணிட்டாங்க. நான் போகிறப்ப கழுகிட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஆனால் இருக்கிறவங்ககிட்ட மீன் இருக்குது. இது பாருங்கள், சூப்பராக அருளம்மாமா பாறை மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே ஒரு மீடியம் சைஸில் உள்ளது. பார்த்தாலே வாங்கணும் போல் இருக்குது. பாறை மீன் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுலேயும் இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்டியான மீன், ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. நிறைய இருக்குது அவங்கக்கிட்ட இன்றைக்கி. வெள மீனுமே இருக்குது. வெள மீன் கொஞ்சம் வச்சுருக்காங்க. எல்லாருமே அவங்க நிறைய டப்பாக்குள்ளே வச்சுருப்பாங்க பக்கத்துலேயே. இவங்க வந்து துண்டு மீன் தான் வச்சுருக்காங்க. நல்லா வஞ்சிரத்தை வெட்டி வச்சுருக்காங்க. இதுலேருந்து எவ்வளோ கேட்குறோமோ அதுக்கு காசுக்கு ஏற்றாப்புல வெட்டி தந்துடுவாங்க. இதெல்லாம் கால் துண்டு, அரை துண்டு, நூறுரூபா துண்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம பார்த்து பேசி வாங்கலாம். இவங்கக்கிட்ட பூ மீனும் இருக்குது, வெள மீனும் இருக்குது. ரெண்டு சைஸு மீனுமே ஃப்ரெஷ்ஷாக நல்லதாக இருக்குது. இந்த கரமடியிலேருந்து கொண்டு வருவாங்க இல்லை, அது மாதிரி நல்ல மீன் வச்சுருக்காங்க. ரெண்டுமே நல்ல மீன் தான். பூ மீன் கொஞ்சம் விலை குறைவாக இருக்கும், வெள மீன் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்கும், அவ்வளோதான். இவங்களுமே வெள மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். வெள மீனும் இருக்குது, பாறை மீனும் இருக்குது. பாறை மீன் கொஞ்சம் நல்ல சைஸ் உள்ள பாறை மீனாக தான் இருக்குது. பார்த்து விலை பேசி வாங்கலாம் இவங்கக்கிட்ட. இது மேரிம்மா, மேரியம்மாவும் கொஞ்சம் நிறைய விற்றுட்டாங்க போல், கொஞ்சம் தான் இருக்குது அவங்கக்கிட்டையும். பாருங்கள், இது பக்கத்தில் இருக்கவங்க இவங்களுமே சூப்பராக வெள மீன் எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த அம்மா எப்பவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலையில் உள்ள மீன் தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா நிறைய நாள் இவங்கக்கிட்ட தான் நான் உயிரோட மீன் பார்த்துருக்கேன். கலவா மீனெல்லாம் எப்போ போனாலும் இவங்கக்கிட்ட உயிரோட மூச்சு விட மூச்சு விட்டுட்டே இருக்கேன்னு சொல்லுவாங்க. நீ வருவேன்னு நான் பார்த்துட்டே இருந்தேன், என்ன பாரும்மா உயிரோடு இருக்குது, படம் பிடி படம் பிடி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போவுமே நல்ல மீன் தான் வச்சிட்ருப்பாங்க. படம் பிடிக்கிறதுல சந்தோஷமாக ஃப்ரெஷ்ஷாக நல்ல மீனாக காமிப்பாங்க அவங்க. பாருங்கள், இவங்களும் வலை மீன் வச்சுருக்காங்க. இவங்களும் எப்பவும் இந்த மாதிரி கருமடி மீன் அப்படி தான் நல்ல மீனாக தான் கொண்டு வருவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது இவங்ககிட்டையும். பார்த்து சூப்பராக விலை பேசி வாங்கலாம். ஒரேடியாக மூணு மீன் தான் வாங்கணுன்னா இல்லை, சின்ன மீனுக்கு சின்ன சைஸில் விலை, பெரிய மீனுக்கு பெரிய சைஸில் விலை, அவ்வளோதான். விலை பேசி பார்த்து வாங்கலாம். இந்த சிப்பி மீன் சின்ன சைஸு இவங்கக்கிட்ட இருக்குது. மலர் மேரிட்ட பின்னாடி சைடில் இருப்பாங்க. நூறு வந்து முந்நூறுரூபா சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன சைஸெல்லாம் கொஞ்சம் கொசுறு போட்டு தருவாங்க. மற்ற பெருசுனா நமக்கு போட்டெல்லாம் கேட்க முடியாது. இது சூப்பராக இருக்குது.
அடுத்து இருக்கிறவங்களும் நல்ல பெரிய மீனெல்லாம் வச்சுருக்காங்க. வெள மீன் இருக்குது இவங்கக்கிட்ட. நல்ல ஒரு ரெட் கலரில் ஒரு மீன் வச்சுருந்தாங்க, மழுமை மீன். அதுவுமே கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளதாக இருந்துச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் இவங்கக்கிட்ட எப்போவுமே மீன் கலர் கலராகவும் வெரைட்டி வெரைட்டியாகவும் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி இல்லை, இவங்ககிட்ட இல்லை, இன்னொருத்தவங்ககிட்ட. இவங்கக்கிட்டையும் சூப்பராக இருக்குது. இதுதான் இந்த மீனுமே சிப்பியுமே முந்நூறுரூபா தான். நூறு சிப்பி போட்டு தருவாங்க. நீங்கள் பார்த்து பேசி வாங்கலாம். நிறைய வச்சுருக்காங்க. இனி சிப்பி சீசன் தீருது, அதனால தான் பெரிய சிப்பி வராமல் சின்ன சிப்பி வருது. இவங்ககிட்ட தான் அந்த கலர்ஃபுல்லாக அந்த மழுமை மீன் இருக்குது பாருங்கள். பெருசாக இருக்குது இவங்கக்கிட்ட. இன்னொன்று வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, பெரிய சைஸு மழுமை மீன். இப்போ இந்த மழுமை எல்லாம் எப்போவாச்சும் தான் ஒன்று ஒன்று வருது. ஆனால் கலவா மீன் அப்பப்போ வருது. இது வந்து எப்பாச்சும் வருது. ஆனால் நல்ல சைஸ் உள்ளதாக சூப்பராக இருக்குது. பெரிய பெரிய மீனெல்லாம் இருக்குது இவங்கக்கிட்ட. சீலா மீன் எடுத்து வைக்காங்க, பெருசாக இருக்குது பாருங்கள். கோழியா மரல், வெள மீன், சூர மீன். இந்த சூர மீன் எழுநூறுபா விலை சொன்னாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி தருவாங்க, பேசி வாங்கலாம் பார்த்து. மீன் மீனையும் வெரைட்டியாக வாழை மீன், பாறை மீன், கிளாத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. ஓ, இவங்க சைடில் இருக்கிறவங்க தான், போனால் பார்த்து பேசி வாங்கலாம். வாழை மீனுமே ரொம்ப குட்டின்னு சொல்கிறதுக்கு இல்லை, பரவாயில்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல மீனாக தான் இருக்குது, சைஸ் உள்ளதாக தான் இருக்குது. இவங்க கருவாடை வச்சுருக்காங்க, துண்டு மீனை வச்சுருக்காங்க. கருவாடு இவங்களே போட்ட கருவாடு பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க எப்போவுமே நிறைய பெரிய பெரிய மீன் தான் வச்சுருப்பாங்க. இன்னும் என்ன பெரிய மீனில் கொஞ்சம் வச்சுட்டு கருவாடை தூக்கி வச்சுட்டாங்க பாருங்கள். பார்த்து பேசி வாங்கலாம். நம்ம வெளியூருக்கெல்லாம் கருவாடு கொண்டு போகணுன்னு நினச்சா இது மாதிரி பேக்கெட்டில் பார்த்து பேசி வாங்கி கொண்டு போகலாம். ஆனால் பார்த்து வாங்கணும், உப்பு போட்டு உணர்த்திருக்காங்களா உப்பு போடாமல் உணர்த்திருக்காங்களான்னு சொல்லிட்டு. இது டெல்சினோட கடை. டெல்சின் தம்பிய கடையில் பாறை மீன் இருக்குது, பா வலை மீன், பூ மீன், அயலை, கண்ணங்குழி சாலை, இறால் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. பின்னாடி வரிசையில் இருப்பாங்க. போனீங்கன்னா பார்த்து விலை பேசி பார்கெயின் பண்ணி வாங்கலாம். அடுத்தவங்களும் பாருங்கள், நல்ல விலை மீன் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. பார்த்த உடனே நமக்கு வாங்கும்படியாக அப்படி நல்ல இப்படி பயர் போல் இருக்க மீன் வச்சுருக்காங்க. இது வந்து இடது சைடில் பின்னாடி இருப்பாங்க. நீங்களும் போனீங்கன்னா இந்த அம்மாட்ட பார்த்து பேசி வாங்குங்க. இதெல்லாம் நம்ம ரெண்டு மீன், ஒரு மீன், மூணு மீன் சேர்த்து விலை கேட்டுட்டு பார்கெயின் பண்ணி வாங்கணும். என்ன இந்த மூணு மீனெல்லாம் நூறுரூபாய்க்கு வச்சுருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்கெயின் பண்ண முடியாது. நூறுரூவானா நூறுரூவா தான் தருவாங்க. சின்ன ஒரு குட்டி மீன் தான் வச்சு தந்தால் தருவாங்க. அதுவும் மீன் அநியாய விலை உள்ள நேரத்தில் வச்சு தர மாட்டாங்க. கொஞ்சம் மலிவுனா தான் மீன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சு தருவாங்க. இவங்ககிட்ட கிளாத்தி மீன் இருக்குது, அயலை, கண்ணங்குழி சாலை, பூ மீன், சாலை மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. பூலா மீனுமே இருக்குது.
இவங்களும் வெலை மீன் வச்சுருக்காங்க, நிறைய சூப்பராக வச்சுருக்காங்க. துண்டு மீன் இருக்குது, பெரிய பாறையில் ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கரமடி மீன் தான். அந்த பாறை மீன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது கொஞ்சம் மீடியம் சைஸோட கொஞ்சம் பெருசு தான். நம்ம விலை பேசி கேட்டு பார்கெயின் பண்ணி வாங்கலாம். கொஞ்சம் குறைச்சி எடுத்து சொல்லுவ விலையிலேருந்து தருவு பார்த்துடுங்க. நீங்களும் போனீங்கன்னா இந்த வரிசையில் இருக்கவங்கள்ட்ட போய் பார்த்து பேசி வாங்கலாம். நீங்கள் மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா ஒரு சைடோட தொடங்கி மறு சைடரை வந்து பார்த்துட்டு யார்கிட்ட என்ன மீன் எப்படி இருக்குதுன்னு ஒரு பார்வை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மீனை விலை பேசி வாங்கலாம். பாருங்கள், இவங்க கலர்ஃபுல்லாக எடுத்து வைக்கிறாங்க. கல்லுறிஞ்சி மீனா இது, பூ மீனா இது, கல்லுறிஞ்சி இருக்குது, பூ மீனும் இருக்குது பாருங்கள். அப்படி வெலை மீனும் இருக்குது, பூலா மீனும் இருக்குது. பூலா கொஞ்சம் பெரிய பூலாவாக தான் இருக்குது. இது மாதிரி நம்ம பார்த்து பேசி கேட்டு வாங்கலாம். அப்புறம் சிப்பு தம்பி இன்றைக்கி இடம் மாறி உட்காந்துருக்காரு. இவருமே வாழை மீனெல்லாம் வச்சுருந்தாரு. ஏன்க்கா பிந்தி வந்தீங்க, நான் நிறைய மீன் வச்சுருந்தேனே அப்படின்னாரு. இப்பவும் வெலை மீன், சிப்பி மீன் எல்லாமே வச்சுருக்காங்க. நீங்களும் போனீங்கன்னா இவங்கள்ட்ட பார்த்து விலை பேசி வாங்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மண்டே மார்க்கெட்டில் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையில் ஒரு பத்து பதினோரு மணிக்கு மாதிரி வந்தீங்கன்னா எல்லா ஸ்டாலும் ஓப்பன் ஆயிரும். நமக்கு பிடிச்சது மாதிரி வெரைட்டியாக பார்த்து எடுத்து வாங்கலாம். விலை பேசி வாங்கணும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.